எல்லோருக்கும் வணக்கம். உடல் வலிமையை அதிகரிக்கும் எள்ளு உடலுக்கு வலிமை அளித்து நோயை நீக்கும் தன்மை கொண்டிருப்பதால் தான் எள்ளுக்கு இளைத்தவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு என்ற பழமொழி உள்ளது. எள்ளிலிருந்து கிடைக்கப்பெறும் எண்ணெயிலும் பல நன்மைகள் இருப்பதால் தான் நல்லெண்ணெய் என்றே அழைக்கப்படுகிறது. எள் எங்கு பயிராக்கக்கூடிய செடியாகும். எள்ளின் இலை, பூ, காய், விதை அனைத்தும் மருத்துவ குணம் கொண்டுள்ளது. எள்ளில் பல வகை இருந்தாலும் கருப்பு மற்றும் வெள்ளை எள் இரண்டும் பயன்பாட்டில் அதிகமாய் இருக்கிறது. கருப்பு எள்ளில் சுண்ணாம்பு சத்து அதிகமாக உள்ளது. வெள்ளை மற்றும் சிவப்பு எள்ளில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறது. எள்ளில் அதிக அளவு copper, calcium, magnesium, phosphorus, vitamin B, vitamin E மற்றும் இரும்பு சத்துக்கள் உள்ளன. எள்ளு விதைகளில் அதிகமாக இருக்கும் மக்னீசியம் இரத்த அழுத்த நோயை குறைக்க உதவுகின்றன. எள்ளின் மூலம் பெறப்படும் நல்லெண்ணெய் அதிக மருத்துவ குணம் கொண்டதாக இருக்கிறது. எள் மற்றும் எள்ளினால் கிடைக்கும் நல்லெண்ணெய் மூலமாக கிடைக்கும் பயன்கள் குறித்தும் அறிந்திடுவோம் வாருங்கள். எள்ளின் வகைகள் பார்க்கலாம். கார எள், சிகப்பு எள், வெள்ளை எள், காட்டு எள், மயில் எள், பேய் எள், காட்டு மயில் எள், மலை எள், சிற்று எள் இவ்வாறாக ஒன்பது வகைகள் இருக்கின்றன. எள்ளினால் என்ன பயன்கள்? தோலில் ஏற்படும் சொறி, சிரங்கு, புண்களை போக்க எள்ளு விதையை அரைத்து பூசி வர படிப்படியாக குணமாகும். பனை வெல்லம், கருஞ்சீரகம் எள்ளுடன் சேர்த்து சாப்பிட்டு வர பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் தீரும். வயதானவர்கள் எள்ளுருண்டையை சிறந்த உணவாக எடுத்துக்கொள்ள எலும்புகள் பலமடையும். உடல் சோர்வு குறைந்து சக்தி கிடைக்கும். நல்லெண்ணெயை இரு கண்களிலும் விட்டு தலையில் தடவி சுடுநீரில் மூன்று நாட்கள் தலை முழுகி வர சிவந்த கண், கண்வலி, கண்ணில் நீர் வடிதல், கண் கூச்சம் ஆகியவை தீரும். எள்ளு விதையை லேசாக வறுத்து பொடி செய்து நெய்யுடன் சேர்த்து சாப்பிட்டு வர மூல நோய் குணமாகும். மாமிச உணவு சாப்பிடாதவர்கள் எள்ளுருண்டையை சாப்பிடுவது நல்ல பலனை தரும். எள்ளுருண்டையில் துத்தநாக சத்தும் இரும்பு சத்தும் இருக்கிறது. எள்ளின் இலைகள் குடல் நோய்க்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. நல்லெண்ணெய் சிறிது எடுத்து கொப்பளிப்பதன் மூலமாக பற்கள் பலம் பெற்று ஈறுகளும் வலிமை பெறுகின்றது. மேலும் முகம் பொலிவு பெறும். ஆஹா, எள்ளில் இவ்வளவு நன்மைகளா? இந்த பதிவை நீங்கள் எப்படி கேட்டு பயன்பெறுகிறீர்களோ அதே போல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். அவர்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். யூடியூப் அல்காரதம் இது மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி, வணக்கம்.